ಅಸ್ಲಾಕು ವೆಲ್ಕಮ್ ಬ್ಯಾಕ್ ಟು ತಸ್ವಿನಾಸ್ ಕಿಚನ್ ಇದು ನಾನು ಸರಿಯೋ ಬ್ಲಾಗ್ರುಟ್ ಬಂದ ಮಾಪಿಳು ಪೊಯ್ ತಿನ್ನ ಕೊಳಿಗೆ ಅವಡೆ ಪೋಯಪ್ಪ ಎಂದ್ರೆ ಎಲ್ಲ ಹಾಕಿ ಅಚ್ಚೆಲ್ಲ ನಿಂಟು ಶೇರ್ ಆಕ್ರೆ ನಂದು ಈ ಚಾನಲ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೋಕ್ಕ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋರು ಪೋಂಡು ಮುನ್ನೋಲ್ ತಂಡ ಜಾವು ನಾನು ಪಾಲಿಗೆ ಪಿಟ್ಟರೆ ತಿನ್ನ ಇದು ನಾನು ಚೋರ್ ಪದಗ ಅವಳಿಟ್ಟು ತರಿಚಿರು ಪಾಲೆಗನ್ನ ಅವ್ರು ನೋಕ್ಕೂರು ನಲ್ಲ ಅವರು ಇಪ್ಪ ನಾನು ಇಪ್ಪ ಪಾಲ ಹಾಕ ನಾರ ನಾಷ್ಟು சோறு இன்த்தில்லைங்க சோறு இன்த்தில்லைங்க அதை பதிலுக்குனாங்க அவள் இட்டுத்தும் மறக்கா நல்லா சாஃப்ட்டாக பால் ஏற்றி கிட்டுறேன் கிட்டும் நல்லா பொந்தி திக்கிற நீங்கள் பீத்தும் பொம் மெகுத்தாகவும் நல்லா ஒட்டை வட்டை ஏற்றி எங்கேனா பண்டு செந்த்து நன்கி இப்போ சோறு கொரடி ஏற்றி இருந்தேங்க சோறு மெய்யாகவும்லான்னுங்க அதை பதிலுக்குனாங்க அவள் இட்டுத்தும் பால் ஏற்கா நல்லா வரும் ஆனால் நான் இது ஷேர் ஆக்கிரோ நெக்ஸ்ட் நான் அதை சைடுக்கு சட்னி ஆக்கி தினது சோப் சட்னி எப்போம் நாங்கள் பச்சைமி சட்னி ஆக்கறல்ல சோப்பு சட்னி நல்லா அவரு ஒரு கனிக ட்ரை ஆக்குறோம் இப்போ நாங்கள் தேங்காய் பச்சை மொளகிற பதிலுக்கு சோப்பு மொளவு செறிய கண்டை இஞ்சி புளி பின்னா உப்பிட்டு தரிச்சுங்க நல்ல சோப்பு சட்னி ரெடியாகும் நல்ல டேஸ்டாகும் எப்பவும் நாங்கள் பச்சை சட்னி ஆக்கிறான்ட்டு எப்போ எங்கே ஒரு கணிங்க சோப்பு சட்னி ஆக்குறோம் நல்ல சூப்பர் டேஸ்டாகும் நெக்ஸ்ட்டு ஹாஸ்டெல்லாக்கித்தப்பினே நக்தல் சொர இன் நான் மக்கள மக்களெல்லாம் அவுத்து விட்டு நான் சொந்தக்கட்டை போய் நான் சொரெல்லாம் க்ளியர் ஆக்கித்த ஆப்பினே உச்சி சோரித்து ஜண்டை முக்காளனார நங்கு பார்த்தை போய் உண்ட சந்த கட்டை வந்து அதர நடுக்கு நான் வீடியோத்தில் நான் ஃபுல் கடிபிடில நல்ல ஒரு சொர க்ளியராகித்து அதே சபி வீடியோக்கில்லை இது ஜண்டை முக்கால்ண்ட நேரம் நான் விட குந்தாபுரம் பஸ் காத்து உண்டுள்ள பஸ் பந்து நாங்கள் பஸ் பற்றி போயுன்ட்டுல குந்தாபுரத்தில் இழஞ்சு தாத்தினா நாங்கள் குங்கொல்லிக்கு போகணும் இது இப்போ நாங்கள் போய்ட்டுள்ள குந்தாபுரம் முட்டை முட்டை தான் இது சாஸ்திரி சர்க்கல் டவுடில் பஸ்ஸவுடே நின்று நாங்கள் உடையிலில்லை நாங்கள் லாஸ்ட்டு பஸ் ஸ்டாண்டில் இழிஞ்சுட்டுல மோலுக்கு நல்ல ஒர்க்கு லாஸ்ட் பஸ் ஸ்டாண்ட் பத்து நாங்கள் இழிஞ்சோன்ட்டுலாம் பஸ் இது சீதை கேரேஜ் பூண்டு வலாம் நாங்கள் அந்நத்தை இழிஞ்சித்து எதிர் பண்ணா இது குந்தாபுரத்து பஸ் ஸ்டாண்டு லாஸ்ட்டு நாங்கள் விட கங்கொல்லிக்கு பஸ் காத்தோன்ட்டுலாம் குந்தாபுரம் பஸ் ஸ்டாண்டு இது விட வேறே எங்கள் குந்தாபுரத்துங்க யாரே எங்கள் வீடியோ நோக்குறாங்க இன்னங்கே எனக்கு மெசேஜ் ஆக்குறாவான் இப்போ கங்கோல்ல பஸ் பண்ணு நான் விட கங்கோல பஸ் பற்றிட்டுள்ள ரெண்டு மூணு பத்தி ஒன்று ஒரு கத்த இன்னும் ஒரு க தென்னா ரங்க இல்லை இல்லை பின்ன நாங்கள் பத்தான்ட்டு நான் அவன் டெலிவாட்டியே இப்போ நாங்கள் பற்றி ஒன்றுலாம் நாங்கள் கெல்லாம் சீட் கிடித்து சீட்டில் தைச்சா பஸ் போய் விண்ட்டுண்டு தாக சதுக்கில்லை ஒரு மொத்த பெயிலே தாகம் வாயின்ட்டு அங்கே தண்ணி எடுத்துரு குடிக்கோவும் தண்ணி குடித்தோம் போய் விட்டுல கங்கொழி பத்து இது போஸ்ட் ஆஃபீஸ் ரோடுல்ல கங்கொழி நங்கல்ல சர்ச் ரோடு நங்க அங்கே நான் நின்த்தில செந்த முட்ட முட்டை மக்கள் ரோடு சென் எது நிக்குண்ட நாங்கள் எதுலே உருல்லே ஸ்டாப் வந்த பின்னமே பிந்தேமே அஞ்சுங்க சந்த இப்போ நாங்கள் ஸ்டாப்பும் வந்து நாங்கள் அஞ்சு இல்லை உண்டில்ல ൂടെ ഇഞ്ഞെറത്തിൽ നടന്നു പോയെങ്കിൽ അഞ്ഞ് സ്റ്റാൻഡിൽ റിക്ഷ ഉണ്ടാകാൻ നോക്കിയിട്ട് ഇല്ല അങ്ങനെ ഞങ്ങൾ ഇവിടെ നടന്നു പോയിട്ട് ഞങ്ങൾ ഇപ്പം ബസ്സിൽ ഇഞ്ഞ് നടന്നു പോയിട്ടുള്ളു ഇങ്ങത്തെ ഒരുത്തിൽ നടക്കുകയുണ്ടോ ഔത്തറോടെ പോകണ്ടെങ്കിൽ എന്നെ ഔത്തറോടെ പോയ പിന്നെ കിട്ട നമ്പർ ത്രീ നമ്പർ ത്രീ എന്താവില്ല ഇപ്പോൾ ಅರ್ಗಲ್ಪುರ್ ಅವ್ ನೋಡಿದಾನ ಸಲ್ಲ ರಿಕ್ಷಾತ್ಲಿ ಬರ ಅಂತ ಅವಡ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಇಲ್ಲಿ ರಿಕ್ಷಾ ಇಲ್ಲ ಅಂತ ಹಂಗಂದ್ರೆ ನಂಗೆ ಇದು ನಂಗೆಲ್ಲ ಗ ಬಂದಿತ್ತೀಯ ನಂಗೆ ಅಲ್ಲ ಹೊತ್ತಿಗು ಮಕ್ಕಂಗೆಲ್ಲ ಪರ್ತೆ ಇನ್ನಾರು ಕಾತು ಉಂಟು ಕಲ್ಚು ಉಂಟು ಅನ್ನ ಸಲಾಮ್ ಉತ್ತರ ಪು ಇಲ್ಲ ಕೆನ್ನ ಕೆಂತಲ್ ತಣ್ಣಿ ನೋಕ್ಕ ಮಾಶಾ ಅಲ್ಲ ಉಡೆ ಕೀಳ ತನ್ನಿ ಒಂದು ಮೂರು ನಾಲ್ಕು ಬಲಿಯಲ್ಲಿ ತನ್ನ ಮೇಲ್ ಬಂಡು ಎಂದ ಕಡಲ್ ಮುಟ್ಟ ದಾ ಇದು ನಂಡ ಮಚ್ಚಿಂಚರ್ ಮೇಲೆ ಸ್ಲಾಪರ್ ಮೇಲೆ ಪತ್ತಿ ಪೊಲಾ ಹುಡಿಗೆ ನಂಗ ಬಂತಿತ್ತುಂಬು ತುಂಬು ನಾಲ್ಕು ಗಂಟೆ ಆಯ್ತು ನನ್ನ ಗಂಡ ಮುನ್ನಲ್ಲಿ ಸುಬ್ಬಗೆ ನನ್ನ ಬಾಬಿರಂಗ ಪಿನ್ನ ಬಾಬಿರೋ ಮೋಲು ಅವ್ಳ ಮಕ್ಕಳೆಲ್ಲ ಬಂದು ತಿನ್ನಾರು ಬಾಬಿರಂಗ ಸುಬ್ಬೇಗ ಬಂದರೂ ನಾ ಬರ್ಬು ಮಾತ್ರ ಹಸಿರೈತಿಂತು ಎಲ್ಲ ಒಟ್ಟಿಗೆ ನಂಗೆ ಚಂತೆ ಬಂದವರು ಚೆಂದನೆಲ್ಲ ಖುಷಿ ಅವ್ರು ಎಲ್ಲರು ಒಟ್ಟಿಗೆ ಇನ್ನಿಂಗೆ ಅದಸಬನು ಮಕ್ಕಂಗೆಲ್ಲ ಒಟ್ಟಿ ಕಲಿಕೋಗಲ್ಲ ಕಿಟ್ಟರಲ್ಲಿ ಊಟ ಬಂದದೆ ಮಕ್ಕ ಉಲ್ಲಾರ ಇಲ್ಲ ಅಂತಿಲ್ಲ ಎಲ್ಲ ಮಕ್ಕ ಮಕ್ಕಳ ಪಾರ್ತ ತುಲ್ಲಿ ಕಲಚು ಉಂಟು ಎಲ್ಲಂತು ನೆಕ್ಸ್ಟ್ ಊಡೇ ಜಾವು ಚಿಕನ್ ಪಲಾವ್ ಹಾಕೋಗೈತು ನೀರುಳ್ಳಿ ಬರ್ತು ಉಂಟುಂಡು ಹೊರ ಎಣ್ಣೆಗೆ ಕಟ್ ಬೀಜ ಬೀಚ ಇಟ್ಟು ಉಂಟುಂಡು ಅದ್ರ ಪಿನ್ನ ಟೊಮೆಟೊ ಪಿನ್ನ ಕಾಯಿ ಮೊಲೋ ಎಲ್ಲ ಇಟ್ಟಿತ್ತು ನಲ್ಲೋ ಬರ್ತು ಉಂಟುಂಡು ಅದ್ರ ಪಿನ್ನ ಟೇಸ್ಟ್ ತಕ್ಕ ಹೊರ್ತೈಲಿ ಉಪ್ಪಿಟ್ಟಿತ್ತು ನಲ್ಲೋ ಫ್ರೈ ಹಾಕೋನು ಟೊಮೆಟೊ ಕಲ್ಲ ಮೊಲೋ ನೆಲ್ಲ ಫ್ರೈ ಹಾಕಿ ಹಿಂಗೆ ಇತ್ತು ನೆಕ್ಸ್ಟ್ ಕೂಡ ಕಟ್ಟಾಕಿ ಕ್ಯಾಪ್ಸಿಕಮ್ ಇಡೋನು ಕ್ಯಾಪ್ಸಿಕಮ್ ಇಟ್ಟು ತಾಪಿನ್ನ ಒಂದರ ಚಮಚತ್ತರ ಇಂಜಿ ಬೆಳ್ಳುಳ್ಳಿರೋ ಪೇಸ್ಟ್ ಇಡೋನು இஞ்சி பெல்லுள பேஸ்ட்டிட்டு தேப்பின்ன காரத்தக்க மொளரை பொடிட்டு எங்கேய்த்து எத்தனை பேனத்தரை நொக்கித்து மொளரை பொடிடரும் சும்மா காராக்கண்ட அதில் பின்ன ஒரு தெளி மஞ்சளில் பொடிடணும் மஞ்சளெட் பொடிட்டு தான் ரெண்டு சமச்ச கரம் மசாலரை பொடிட்டுள்ள கரம் மசாலரை பொடிட்டு தேப்பின்ன நல்லா மிக்ஸ் ஆக்கரும் நல்லா மிக்ஸ் ஆக்கி தாய பின்ன கல்கி க்ளீனாக்கியோ கோழி அரைச்சிட்டுள்ள சச்சரியை கட்டாக்கி திட்டுறேன் ஏ தரேன் ஆ ஃபரோக்கித்திடோரு இட்டி தாப்பினர் கொத்து மிக்ஸ் ஆக்கோரு மிக்ஸ் ஆக்கித்தாப்பின ஒரு தள்ளு தண்ணி பீத்தித்து கோழி அரிச்சி பேக்கோரு கோழி அரிச்சி பெந்ததே நான் விட ரைஸ் இட்டுள்ள விட நான் ரைஸ் இடம்போ நெய்ச்சூரு இட ஆக்கி பிச்ச நெய்ச்சூரை யார்த்து உள்னி தினங்க இங்கே தனி பலாவ் ஆக்கித்தெட்க நெய்ச்சூர் இட்ல மிஸ் ஆக்கி தாப்பினா லாஸ்ட் கட்டாக்கி பெச்சு கொத்தம்பரி சொப்பிட்டு உண்ட்ரு கொத்தம்பரு சொப்பிட்டு ஆப்பின சிக்கன் பலாவ் ரெடி ஏறி இதெல்லாம் சைடில பெச்சு நெக்ஸ்ட் பாட சாவும் എല്ലാം ആക്കി പിടിച്ച് താ പിന്നെ ഇവിടെ നാൽ ബിസയാക്കി കൊണ്ട് ഒട്ടിക്ക് തലബാരൻ്റെ പലക്കുറിഞ്ഞ എല്ലാം ഇന്നാ നല്ല ഗ്മത്തായിട്ട് എല്ലാം ഒട്ടിക്ക് ദച്ചിട്ട് ബിസൈ ആക്കിന് അതിൽ പിന്നെ വിടെ ഇപ്പം എല്ലാം ബിസിയെല്ലാം ആക്കിയിട്ട് നമ്മൾ ഉൾക പോയിട്ട് എന്ത് വെച്ച ഒരു പാട്ടിനു മച്ചനെല്ലാം പോന്നെ ആഡർ ഇട്ടതെല്ലാം ഇവിടെ ചിക്കൻ റാപ്പ് എടുത്തു വന്നാ അതിൽ പിന്നെ ಫ್ರೆಂಚ್ ಫ್ರೈಸ್ ಎಲ್ಲ ಇಡ್ತ ಬಂದರ ಇಪ್ಪ ಅದರೆಲ್ಲ ನಾನು ಓದಿ ಹಾಕಿ ಉಂಟುಲ್ಲ ಹಂಗನೆಲ್ಲ ನಾನು ಓಪನ್ ಹಾಕಿ ಉಂಟುಲ್ಲ ನಿಂಕದ ಇದು ಚಿಕನ್ ರ್ಯಾಪ್ ಅದಕ್ಕೆ ಪಿನ್ ಫ್ರೆಂಚ್ ಫ್ರೈಸ್ ಎಲ್ಲ ಉಂಡು ಮಕ್ಕಂಗೆಲ್ಲ ಬಂದರ ಎಲ್ಲರ ಲೈನಲ್ಲಿ ನಿಕ್ವಾಟಿರಿ ಎಲ್ಲ ಪ್ಲೇಟ್ ಎಲ್ಲ ಕುಂತು ಓದಿ ವೆಚ್ಚ ಉಂಟುಂಡು ಉಂಟು ಅಂಕಂಕ ಎಂದರೆಲ್ಲ ಬೇನು ಅದೆಲ್ಲ ಇಟ್ಟು ಕೊಡ್ತು ಉಂಟುಂಡು அங்கனோட மக்கள் லைனில் நின்றாரு இங்கேனெல்லாம் ஒட்டுக்கு சேரித்து கம்மத்து ஆக்குறோ பிசிஹாக்குறோ அதெல்லாம் ஊரு கொசியே அல்லை மக்கங்கள் எல்லாம் லைனில் திணிக்கு வாட்டி தங்கலங்க ஓதிரோதெல்லாம் கொடுத்தோன்ட்டு மக்க குட்டி எல்லாம் ஊட ஹால் தெச்சு திண்டு உண்டுண்டு நாங்கள் டைனிங்லுள்ள எல்லாரும் ஊட தெச்சிடாரு மக்கெல்லாம் டைனிங்லும் இல்ல சிக்கன் ட்ராப்பு நல்ல இன் கோனது பின்ன குடிக்கோகூந்து திண்டு மக்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துல குடிக்கோக எல்லாம் ஒட்டி தெச்ச பஞ்சா தச்சித்து எல்லாம் தூயிரிச்சு மக்கள் எல்லாம் விட திண்டு பந்து ஊடே மக்களுக்கு இதொந்து கொடுக்கிந்து குடிக்கிறது அதெல்லாம் குடிக்கோகெல்லாம் கொடுத்து மக்கள் எல்லாம் குடிச்சிட்டு நம்ம சரிய ஒரு பார்ட்டி ஆயப்பினெல்லாம் ஒட்டிக்கு தெச்சித்து லூடோ கலிச்சு உள்ளார் மொபைலு மக்கள் எல்லாம் ஒட்டிக்குள்ளாரி சுத்து தெச்சிடறாரு அதரொட்டு குஞ்ச பவுண்டு மக்கள் தெச்சித்து ಒಡ ಕೊರೆಯ ಮಕ್ಕ ಚಿರಿಯ ಮಕ್ಕಂಗೆಲ್ಲ ಪರ್ತು ಕಲಿಂಚೋಟುಂಡು ಬೆಳೆ ಲೂಡ ಲೂಡೋ ಉಂಟು ಆ ಥರ ಎಲ್ಲ ಇದು ನೆಕ್ಸ್ಟ್ ಡೇ ಮಕ್ಕಳೊಟ್ಟಿಗೆ ಚೆನ್ನೊರು ಗೇಮ್ ಎಲ್ಲ ಕಲಿತಾ ಇಂಗೆ ಬಿಸ್ಕಿಟ್ ಬೆಚ್ಚಿತ್ತು ಆರು ಬಾಗಿ ಅಡ ಗೀಡ ಗಟ್ಟಲೆ ಓನು ಓರೋರ್ ಬಿಸ್ಕಿಟ್ ಇದಾಕಿ ಪೋಲ್ಲ ಬ್ಯಾಗ್ ಇಟ್ಟು ಪೋಯಿರ್ದ ನನ್ನ ಜಂಡ ಮತ್ತ ಮೋನು ಅದ್ರಲ್ಲಿ ಪಿನ್ನ ನನ್ನ ಬೆಲಿಯ ಮೋನು ಕಣ್ಣಲ್ಲಿ ಬೆಚ್ಚಿತ್ತು ಬಿಸ್ಕಿಟ್ ಇಂಗೆ ಬೆಚ್ಚಿತ್ತು ಅವನು ಅದರ ಸೊಡ ಮರ ಬಾಯ್ಲಿಟ್ಟು ಅವನು ಅವ್ನದು ಟಾಸ್ಕ್ ಕಂಪ್ಲೀಟ್ ಹಾಕ್ಯ ಅವನು ಈ ಗೇಮಲ್ಲಿ ವಿನ್ ಆಯ ಅದಲ್ಪಿನ ಸುಬೇಗ ನಾಶ್ಟ ವಡೆ ಆಯಿಂಟುಂ ಅದಲ್ಪಿನ ಇಡ್ಲಿ ನಾಷ್ಟ ನಾಷ್ಟು ಹಾಕಿದ್ದನಂಗೆ ಪೋಂಡ ಚೆಂದ ಉತ್ಗು ಚೆನ್ನಾಗಿ ಸೊರಲ್ಲ ನಿಂತು ಅದ ಸಬ್ಲು ಉಡೇ ಇಡ್ಲಿ ಸೆಕೆ ಬಂತು ಇಡ್ಲಿಮ್ ರೆಡಿ ಆಯಿತು ವಡೆಮ್ ರೆಡಿ ಐತೆ ನಾಷ್ಟು ಹಾಕೋಕೆ ಪರ್ತಾಯಿರ ಇಡ್ಲಿ ಎಲ್ಲ ನಲ್ಲೈತಿ ತಿಂತು ವಡೆಮಗೆ ನಿಮ್ಮ ಭಾರಿ ನಲ್ಲೈತೆ ಅದಕ್ಕೆ ಸಾಂಬಾರು இட்லி வடை சாம்பார் சபைத்தன அஸ்டெல்லாக்கி நாங்கள் அவர் தோகோக்கு பர்த்தாய் கேட்டர் போக பர்த்தாயில் நாங்கள் அல்ல தேங்க் எடுக்கோந்தி அவனது நாங்கள் ஊடே ஷூலுள்ள இப்போ நாங்கள் போய் உண்டே நண்டு வ்ளாக் நினைக்கிஷன் பி அறிக்கிறே இஷ்ட ஒரு லைக் ஆக்கோர் ஷேர் ஆக்கோர் கமெண்ட் ஆக்கோ பின்னா சப்ஸ்கிரைப் ஆக்கோ மார்க்கண்ட நாங்கள் இப்போ கங்கூலில் பஸ் பத்தித்து குந்தாபுரத்து போய் தேத்திட்டு அடுத்த உடுப்பிற பஸ் பத்திரேன் இன்ஷா இல்ல நான் இங்கே நல்ல ரெசிபி இருக்கேன் நெக்ஸ்ட் வீடியோன்னு கிட்டேன் அசலாமலை